எல்லோருக்கும் வணக்கம். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று இந்த இன்றைய நல்லாண்டில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். ஓம் நம சிவாய. இன்று நாம் காணப்போவது மூல நட்சத்திரம் நண்பர்களே. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பத்தொன்பதாவது நட்சத்திரம். இதனுடைய இஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயர். இந்த நட்சத்திரம் அமையப்பெற்ற இடம் குருவின் வீடு. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு தனுசு ராசியின் உள்ள குருவின் வீடு. இது குருவின் அமைய வீட்டில் அமையப்பெற்றிருப்பார். இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு நண்பர்களே. மூல நட்சத்திரம் பொதுவாக அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரம் ஆற்றலை பெற்று கேது பகவான் நமக்கு நன்மைகளை செய்கின்றார் நண்பர்களே. ஒருவர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் தனுசு ராசியில் இருக்கும். அதே இது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தால் அது மேச ராசியாக இருக்கும். மக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் அது சிம்ம ராசியாக இருக்கும். இது பிறக்கும் போது உள்ள ஜென்ம நட்சத்திரம் நண்பர்களே. இப்பொழுது இந்த நட்சத்திரம் ஆற்றலை பார்ப்போம். இந்த நட்சத்திரம் குருவின் வீடு என்பது ஒரு சிறப்பு. கல்வியில் ஞானத்தில் மிகவும் சிறப்பானவர்கள். உயர்கல்வியில் மிக சிறப்பான அந்தஸ்தையும் கௌரவத்தையும் அடைவார்கள் நண்பர்களே. இவங்க தத்துவ ஞானம், வீரம், விவேகம், தைரியம் இதெல்லாம் சிறப்பா இருக்கும். நீதி, நேர்மை, சுய சிந்தனை, தர்ம சிந்தனை இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும், ரொம்ப பிடிக்கும். அப்படி நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. இந்த உண்மைக்கு புறமா நடந்துக்கிறாங்க பாத்தீங்களா, பொய் சொல்றது, பொறாமை பண்றது, இதெல்லாம் இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. ரெண்டாவது ஆன்மீகம் எடுத்துக்கிட்டா கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும் இவங்களுக்கு, ரொம்ப ஈடுபாடு அதிகம். சாமர்த்தியமா ஒரு காரியங்களை சாதிப்பாங்க. கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. ரொம்ப சாமர்த்தியமான காரியங்களை சாதிக்கக்கூடிய தன்மை, அந்த அறிவுகள் உங்களுக்கு நிறைய இருக்கும். கடவுள் பார்த்துருக்காரு. காரணம் அது குருவுடைய வீடு. ரெண்டாவது ஞானகாரகன் கேது. ஒரு சிறந்த நிர்வாக திறமையும் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க உயர் பதவியில் அமரக்கூடிய அமைப்பு யோகங்கள்லாம் இவங்களுக்கு இருக்கு. மிகவும் இனிமையாக பேசுவாங்க, அமைதியா இருப்பாங்க, எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் தெரியாத மாதிரி இருப்பாங்க, எல்லாம் தெரிஞ்சிருக்கிற மாதிரி காட்டிக்கிற மாட்டாங்க. அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ். சொன்னதை செய்யும் கொள்கை இவங்களுக்கு மிகவும் பிடிக்கும். சொன்ன சொல்லு மார்க்கு தவற மாட்டாங்க.
தேவைக்கு ஒன்றும் தேவையில்லாத ஒன்றும் பேச மாட்டாங்க. எப்பயுமே ஒரே மாதிரி இருப்பாங்க. இவங்க தாராளமா யாரும் கஷ்டம்னு வந்தா பணம் உதவி பண்ணக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்கும். அதனால கொஞ்சம் பொருளாதார ரீதியா கொஞ்சம் பிரச்சனைகளையும் சந்திப்பாங்க நண்பர்கள். இவங்க தனக்கு தேவைக்கு அதிகமான பணம் போதும் நமக்கு அளவுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பணத்தின் மேல ரொம்ப பேராசை இருக்காது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணம் நம்மளுக்கு இருந்தா போதும். அதனால அந்த தாராள குணம் வருது அவங்களுக்கு. மரியாதையை ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா அவங்க நேர்மையா இருக்கிறதுனால இயற்கையாகவே அந்த எண்ணங்கள் இருக்கத்தானே செய்யும். இந்த மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க நண்பர்கள. அதை கொஞ்சம் கூட அதை நீங்க எடுத்துக்க வேணாம். ஏன் சொல்றேன்னா அது உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாமனாரு மாமியாரு யாரா இருந்தாலும் சரி, அவங்கவுங்க பிறக்கும்போது அவங்களுக்கு என்ன நோய் வரணும், என்ன முன்னேற்றம் கிடைக்கணும், என்ன கிடைக்கும் கிடைக்காது, எப்ப அவங்களுடைய வாழ்க்கை முடியுங்கிறது அவங்கவுங்க தலையிடுது. அவங்க வாங்கிட்டு வந்த வரம். இதை இன்னொருத்தரோட நம்ம முடிச்சு போட்டு பேசக்கூடாது. அது பெண்கள் பாவம். இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்த பெண்களை ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க. அதே மாதிரி ஆயுள் நட்சத்திரத்துல பிறந்த பெண்களும் அறிவாளியா இருப்பாங்க. ரொம்ப அவங்க அறிவாளியா இருக்கிறதுனாலே வீட்டுல பெரியவங்களுக்கு அதெல்லாம் புரியாது. சில சமயம் அவங்களுக்கு அது கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். இதனாலேயே அவங்களை கோவிப்பாங்க, பிரச்சனை உண்டாகும். அதனால ரொம்ப நல்ல திறமையான ஒரு பெண்ணை நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா, மருமகளை அடைஞ்சிருக்கோம்னா அப்படி சந்தோஷப்படணும். அவங்கள வச்சு அவங்க சொல்றதை கேட்டு அது இப்ப அவங்க பின்னாடியே போய் வாழ்க்கையை ஓட்டிக்கணும். அந்த மாதிரி ஆயில நட்சத்திரம்னா மாமியாருக்கு ஆகாதுக்கு தான் தவறு நண்பர்களே. பொதுவா மூல நட்சத்திரத்துல ஒரு தொழில் செய்யறாங்கன்னாவே அந்த தொழில் ரொம்ப சிறப்பா இருக்கும், மென்மேலும் வளரும்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் மூல நட்சத்திரத்துல பிறக்கிறாங்கன்னா, இந்த மூல நட்சத்திரம்ங்கிறது கேதுவோட நட்சத்திரம். கேது இந்த நட்சத்திரத்துல பிறப்பாங்க, கேது திசை ஆரம்பிக்கும். அது ஒரு ஆறு வருஷம் வச்சுக்கோங்க. அந்த ஆறு வருஷம் முடிஞ்ச பிறகு இந்த பூராட நட்சத்திரம் சுக்கிர தசை ஆரம்பிக்கும் நண்பர்களே. இந்த சுக்கிர தசை என்ன செய்யும், அவங்களுக்கு இருபது வருஷம் இந்த சுக்கிர தசை. அப்ப இருபத்தாறு வயசு ஆயிரும். அப்ப இது இருபத்தாறு வயசுக்குள்ள ஒரு பெண்ணா இருந்தா ஒரு மாப்பிள்ளையை தேடுறதும், ஆணா இருந்தா ஒரு பொண்ணை தேடுறது வயசு கூடி வயசாகி போகும். அந்த நேரத்துல போயிட்டு கேது தசை மூல நட்சத்திரத்துல கேது தசை நடக்கு, கேது தசைன்னு பாத்துக்கிட்டு இருக்கலாமா? ஏன்னா குழந்தை பிறந்தானே அது. இது சுக்கிர தசைங்கிறது இருபது வயசுங்கிறப்ப இருபத்தி ஆறு வயசு ஆகி போகுது இல்லையா? அப்ப இந்த இருபத்தி ஆறு வயசுக்கு மேல கல்யாணம் லேட் ஆனா ஒரு வேளை உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரங்கிறது சூரியனோட நட்சத்திரம் நண்பர்களே.
இந்த சூரியன் வந்து ஒரு ஆறு வருஷம், அப்ப முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிரும். முப்பத்தி ரெண்டு வருஷம் வயசு வரைக்கும் இந்த சூரிய தசை நடக்கும். அந்த சூரிய தசையும் கல்யாணம் நடக்கலாம். அப்ப இவங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே எந்த ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு இந்த பிறக்கும் போது குழந்தையா இருக்கும் போது நடக்கக்கூடிய திசை இருக்கு பாத்தீங்களா, அவங்க பிறந்த நட்சத்திரம், அதை வச்சு பார்த்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையில எப்படி இருப்பாங்கன்னு ஒத்து போகுமா ரெண்டு பேருக்கும் பார்க்கலாமா? அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி ஆணோ பெண்ணோ அவங்க ஒன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா போறதுக்கு அவங்களுக்கு சுக்கிர தசையோ அல்லது சூரிய தசையோ நடந்தா அந்த சுக்கிர தசைக்கு என்ன பலன் இருக்கு, அந்த தசைக்கு அந்த பையனுக்கு நடக்கக்கூடிய சுக்கிர தசையும் அந்த பொண்ணுக்கு அந்த சுக்கிர தசை யோகமான பலனை செய்தா அந்த பொண்ணோட ஜாதகம் லக்னம் என்ன அப்படின்னு பார்த்து லக்னத்திலிருந்து ஆரம்பிச்சு பொருத்தம் பார்க்கணும் நண்பர்களே. இந்த லக்னத்திலிருந்து ஆரம்பிச்சு பார்க்கக்கூடிய பொருத்தத்தை ஆரம்பத்துல சரியா நான் போடல பதிவு, அடுத்து நல்ல முறையில போடுவோம் அந்த பதிவுகளை. ஏன்னு கேட்டா பழைய மாதிரியே நட்சத்திர பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் தான் எல்லாருக்கும். நட்சத்திர பொருத்தம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த நட்சத்திரம்லாம் பொருந்தும்னு சொல்லுவாங்க. அது அவங்க அவங்க ஊர்ல ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்க, அது எப்படி பொருந்துமா? அதனால நட்சத்திர பொருத்தம்ங்கிறது பிறக்கும் போது உள்ள ஜென்ம நட்சத்திரம் நண்பர்களே. அதுக்கு பிறகு பூராட நட்சத்திரம் வரும்போது அது அனுஜன்ம நட்சத்திரம். அப்புறம் உத்திராட நட்சத்திரம் வரும்போது திருஜென்ம நட்சத்திரம். இந்த கட்டத்தை தாண்டி தாண்டி வர வர உங்களுக்கு அனுஜன்ம நட்சத்திரம் திருஜென்ம நட்சத்திரம் மாறிடும். அதனால தயவு செஞ்சு இந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்கும்போது நீங்க இந்த அப்ப நடக்கக்கூடிய திசை என்னவோ அந்த திசைக்குரிய நட்சத்திரத்துக்கு அந்த திசை என்ன செய்யும் அவங்களுக்கு, அது பெண்ணுக்கு எப்படி இருக்கு ஆணுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் நண்பர்களே. இது ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லாம் இறைவனர்களால் நன்றாக இருப்போம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.